திருக்குறள் பொருட்பால் அரசியல். அதிகாரம் ஐம்பத்து மூன்று. சுற்றந்தழால்.
பற்றற்ற கண்ணும் பழைமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள.
எல்லாம் இழந்து வறிய நிலையில் வாழும் போதும் தம் பழைய உறவுகளின் சிறப்புகளை சிலாகித்துப் பாராட்டி பெருமை கொள்ளும் பண்பு சுற்றத்தாரிடம் மட்டுமே உள.
விருப்பறாச் சுற்றம் இயையின் அருப்பறா ஆக்கம் பலவும் தரும்.
ஒருவருக்கு அன்பு குறையாத சுற்றத்தார் மட்டும் அமைந்துவிட்டால், அது அவருக்கு மென்மேலும் ஆக்கம் குறையாத செல்வவளம் வளர்ச்சி பலவும் தரும்.
அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளாக் கோடு இன்றி நீர்நிறைந்தற்று.
சுற்றத்தாரோடு அன்புகலந்து பழகி மகிழ்ச்சி கொள்ளாதார் வாழ்க்கையானது கரையில்லாத குளத்தினில் நீர் நிறைவதைப் போன்று பயனற்றதாகும்.
சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன்.
ஒருவர் தம் சுற்றத்தாரால் அன்பு கலந்து வாழும் வாழ்க்கையே அவர் பெற்ற செல்வத்தால் பெற்ற பயனாகும்.
கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும்.
சுற்றத்தார்க்கு வேண்டியவற்றைக் கொடுத்து மகிழ்ந்தும் அவர்களோடு இன்சொல் பேசியும் அன்பு பாராட்டும் பண்புடையோர் சுற்றத்தார் பலராலும் சூழ வாழ்வார்கள்.
பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல்.
ஒருவர் பெருங்கொடையாளராகவும் சினம் தவிர்த்தவராகவும் இருப்பாராயின் அவரை விடவும் சுற்றம் உடையவர் யாரும் இவ்வுலகில் இல்லை எனலாம்.
காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள.
காக்கையானது தனக்கு கிடைத்தவற்றை மறைக்காமல் தன் சுற்றத்தாரையும் கூவி அழைத்து அவர்களோடு பகிர்ந்து உண்ணும். அத்தகைய குணமுடையார்க்கே செல்வமும் உயர்வும் உண்டாகும்.
பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அதுநோக்கி வாழ்வார் பலர்.
அரசர் எல்லோரையும் பொதுவில் ஒரே தன்மையராகப் பாராமல். அவரவர் சிறப்பிற்கேற்ப நோக்கி நடப்பவராயின். அதற்காகவே விரும்பி சுற்றத்தார் பலரும் அவரைச் சூழ்ந்து வாழ்வர்.
தமராகித் தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும்.
முன்பு நல்ல சுற்றமாக இருந்து ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து சென்றவர்கள். பின்னர் பிரிந்ததன் காரணம் பொருத்தமில்லாதது என்று உணர்ந்த பின். தாமாக திரும்ப வந்து சேர்ந்திட வருவர்.
உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்து இருந்து எண்ணிக் கொளல்.
யாதொரு காரணமும் இன்றி தம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர். திரும்பவும் ஏதோ ஒரு காரணத்தால் உறவாட விரும்பி வருபவரை. நன்கு ஆராய்ந்த பின்பே சேர்த்துக் கொள்ள வேண்டும்.